ம். இல்லை.
ஏன் இப்படி உனக்கு அடிச்சு சண்டை வாங்கிக்கின்னு ரத்தம் வந்துக்கின்னு?
அடிபட்டுக்குது. அதானே பாவம். ச்சே. வா.
தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் harur பக்கத்துல இருக்கிற theerthamalai.
இங்கே வந்ததுக்கு ஒரே காரணம் இங்கே இருக்கிற தீர்த்தம் தான். இந்த தண்ணீரை தீர்த்தம்னு சொல்கிறதா, மருந்துன்னு சொல்கிறதா, அமிர்தம்னு சொல்கிறதா, இல்லை அதிசயம்னு சொல்கிறதா, எப்படி சொன்னாலுமே பொருத்தமாக இருக்கும். அந்த அளவுக்கு அற்புதமானது. இந்த மலைக்கு போகணுன்னா சேலம் தர்மபுரிலேருந்து வந்தால் harur வந்து அங்கேருந்து ஒரு 16 கிலோமீட்டர் போகணும். போகிற வழியிலேயே theerthamalai அழகாக நமக்கு தெரியும். அப்படியே நேராக வந்தீங்கன்னா பொய்யப்பட்டின்னு ஒரு ஊர் வரும். அங்கேருந்து வலது பக்கம் திரும்பிடுங்க. அங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் போகணும். இதுதான் கோயிலுக்கு போகிற நுழைவு வாயில். இந்த மலை மேலே ஏறுறதுக்கு படிக்கட்டுகள் இருக்குது. படிக்கட்டுகள் தொடங்குறது இங்கே தான். அதுக்கு எதிரிலேயே சடை சுவாமிகள் ஜீவசமாதி இருக்குது. அதையும் ஒரு எட்டு பார்த்துட்டு அப்புறம் அப்படியே ஏற ஆரம்பித்தோம். வழியெல்லாம் குரங்குகள் நிறைய இருக்குது. கையில் ஏதாவது சாப்பிட்ற பொருள் வச்சுருந்தீங்கன்னா குரங்கு கண்டிப்பாக உங்ககிட்ட வரும். நிறைய பேர் குரங்குகளுக்கு தண்ணி கொடுக்குறத பார்க்க முடியும். நாங்கள் சனிக்கிழமை போயிருந்தோம். அதனால் நிறைய மக்கள் வந்திருந்தாங்க. மலை மேலே ஏற ஏற சுத்தமான காற்று, அமைதியான சூழ்நிலை நிலவும். இது நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும். இதை அனுபவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயமாக இங்கே வந்து பாருங்கள். இடையிடையில ஓய்வு எடுக்கிறதுக்கு சின்ன இடங்கள் இருக்குது. அங்கே நம்ம ஓய்வு எடுத்துகிட்டு மறுபடியும் நடந்து மேலே வரலாம். அப்படியே மெதுவாக நடந்து கோயிலுக்கு மேலே வந்துட்டோம். இதுதான் கோயிலுக்குள்ள. இந்த பாறைகள்ல இருந்து தான் தண்ணி வருது. இங்கே 5 தீர்த்தங்கள் இருக்குது. முதல்ல இருக்கிறது ராமர் தீர்த்தம். இதுதான் இருக்கிறதுலே உயரமான இடத்துலேருந்து வருது. இந்த இடத்துல மட்டும்தான் நம்மளால் குளிக்கவும் முடியும், தண்ணி ஈஸியாக பிடிக்கவும் முடியும். இந்த தீர்த்தத்தில் அப்படின்னா ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறீங்களா? இது மினரல் வாட்டரை விட தூய்மையாக இருக்கும், சுத்தமாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த தண்ணீரை குடிச்சிங்கன்னா உடலில் இருக்கிற நிறைய நோய்கள் குணமாகிறதா மக்கள் சொல்கிறாங்க. கோயிலுக்கு வர பக்தர்கள் எல்லாருமே ஒரு வாட்டர் கேனில் இந்த தீர்த்த நீரை பிடிச்சிட்டு போகிறத நீங்கள் பார்க்க முடியும். இந்த தண்ணீரை நீங்கள் வாட்டர் கேனில் பிடிக்கும் போதே நீங்கள் குளிச்சே தான் ஆகணும். நீங்கள் தீர்த்த நீரை பிடிக்கணும்னா இங்கே வரும்போதே ஒரு பெரிய சொம்பு அல்லது ஏதாவது பாத்திரத்தை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஈஸியாக தீர்த்தத்தை பிடிச்சிக்க முடியும். இல்லைனா ஒரு வாட்டர் can ரம்புறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும். இதுக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் கௌரி தீர்த்தம். அடுத்தது குமார தீர்த்தம்.
நாலாவதாக அக்னி தீர்த்தம். இந்த அக்னி தீர்த்தத்தை பிடிக்கணுன்னா ஒரு சின்ன குகை மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே இறங்கி தான் பிடிக்கணும். அடுத்ததாக அகத்தியர் தீர்த்தம். நான் ஒரு 5 வாட்டர் can எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதில் எல்லாத்தையுமே தீர்த்தத்தை முழுசாக பிடிச்சிக்கிட்டேன்.
இந்த தண்ணியை நான் ஒரு வாரம் வச்சு குடிப்பேன்.
இங்கே சாப்பிட்ற பொருட்கள் கையில் வச்சுருந்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னு நீங்களே பாருங்கள். கோயில் பராமரிப்பு வேலைகள்லாம் நடக்கிறதால கோயிலை முழுசாக காட்ட முடியல.
காந்தா ஹோட்டல் வச்சுருக்கேங்க. ஒரு வருஷமாக கடை வச்சுருக்கேங்க. டிஃபன் போடுவோம் காலையில், பூரி, வடை, பஜ்ஜி, போண்டா எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தீர்த்தத்தில் சமைக்கிறதுனால இங்கே எல்லாம் ஸ்பெஷலுனாக்கா தீர்த்தம் தான் ஸ்பெஷலு. தீர்த்தம் ஸ்பெஷலுன்னா நிறைய பேர் எப்போவுமே வந்துகிட்டே இருப்பாங்க. நைட்டில் தான் கூட்டம் அதிகம், பகலில் கம்மியாக தான் வருவாங்க. எப்போவுமே வற்றாமல் தீர்த்தம் வந்துகிட்டே இருக்கும். மற்றபடிக்கு பௌர்ணமி, அமாவாசை அந்த நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் கூட்டம். மற்ற நாளில் நார்மலாக ஜனம் வந்துகிட்டே தான் இருப்பாங்க. ஒரு வருஷமாக நாங்கள் டிஃபன் கடை போட்டிருக்கேன். ஓரளவுக்கு நல்லா போயிட்டுருக்கு.
ஓகே, நீங்கள் சமைக்கிறது எல்லாமே அந்த தீர்த்தம்
தீர்த்தத்தில் தான் சமைக்கிறோங்க. எல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும். தீர்த்தத்தில் சமைக்கணும்னா எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா இருக்கும்.
எனக்கு வந்து அல்சர் பிரச்சனை இருந்துச்சு.
ம் ம்
இப்போ வந்து இந்த தீர்த்தம் குடிச்சாலுமே எனக்கு எந்த மாத்திரை மருந்து எதுவுமே எடுத்துக்கிறதில்ல.
ஆ
நார்மலாகவே எல்லாமே சரியாயிடுச்சு. எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ மாத்திரை மருந்து எதுவுமே நான் ஒரு வருஷமாக நான் எதுவுமே எடுத்துக்கிறதில்ல. எல்லாம் தீர்த்தமே தொடர்ந்து குடிச்சிட்டு வரணும்.
ஆ
குடிச்சிட்டு வந்தாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. மொத்தம் நான் ஹாஸ்பிட்டல் பக்கம் கூட போகிறதில்ல.
ஓகே.
எனக்கு உடம்பு ரிலாக்ஸாக இருக்குது.
என் பேர் கிருஷ்ணமூர்த்திங்க. இங்கே மலையில் 30 வருஷமாக கடை வச்சுருக்கேன். தேங்காய் பழம் மற்ற எல்லா செலவுகளும் கடையில் இருக்குது. பக்தர்களுக்கு தேவையான அனைத்து தேங்காய் பழம், பூஜை செலவுகள் அனைத்தும் இங்கே கிடைக்குது. இங்கே வந்து 5 தீர்த்தங்கள் உருவாகிருக்கு. 5 தீர்த்தங்களுடைய பேர் என்னென்னா ராமர் தீர்த்தம், குமார தீர்த்தம், கௌரி தீர்த்தம், அக்னி தீர்த்தம், அகசிய தீர்த்தம் என 5 தீர்த்தங்கள் உள்ளன. இந்த தீர்த்தத்தில் பக்தர்கள் வந்து குளித்து அதை கொண்டு சென்று அந்த தீர்த்தத்தை வீட்டில் தெளித்து விட்டால் அனைத்து கெட்ட காரியங்கள் நிவர்த்தி ஆகிறது. பக்தர்களுக்கு நிறைய நோய்கள் குணப்படுத்துகிறது. அதனால் இந்த தீர்த்தத்தை வழிபடுவதற்கு பௌர்ணமி அமாவாசை நாட்களில் 2000 முதல் 5000 பக்தர்கள் வருகிறார்கள். மற்ற நாட்களில் 1000 பக்தர்கள் குறையாமல் குளித்துவிட்டு அவருடைய அந்த சிவனை வழிபட்டு செல்கிறார்கள். இதனுடைய தீர்த்தம் வந்து பல நோய்களை குணப்படுத்துகிறது. ராமர் தீர்த்தம் என்பது இந்த தலையில் உள்ள அந்த பேன் அரிப்பு அதெல்லாம் நீங்கி தோல் வியாதிகளை குணப்படுத்துகிறது. குமார தீர்த்தம் என்பது வந்து இந்த கண்களுக்கு மிகவும் சிறப்பானது. கௌரி தீர்த்தம் வந்து நம்ம உள்ள அந்த குழந்தைகள் பாக்கியங்கள் இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை உருவாக்கக்கூடிய ஒரு மிக சிறப்பான தீர்த்தம். அக்னி தீர்த்தம் என்பது வலிப்பு உள்ளவர்கள் கூட நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு தீர்த்தம். அகத்திய தீர்த்தம் என்பது குல்ம வியாதிகள், அல்சர் போன்ற அனைத்து நோய்களும் குணமடைகிறது. இதனால் இந்த தீர்த்தத்தில் குளித்துவிட்டு சென்றால் வீட்டில் உள்ள மிக நல்ல காரியங்கள் நடக்கிறது. கிரக பிரவேசம் செய்பவர்கள், கோயில் கும்பாபிஷேகம் செய்பவர்கள், அனைத்து நல்ல காரியங்களுக்கும் வந்து இந்த தீர்த்தத்தை கொண்டு போய் தெளித்து நீராடுகிறார்கள். 3வது மாதம், 5வது மாதம் இது மாதிரி சில தீட்டுகள் உள்ளவர்களும் வந்து குளித்து விட்டு செல்கிறார்கள். மிக சிறப்பு வாய்ந்த தீர்த்தம் இந்த தீர்த்தம். இது தமிழ்நாட்டில் இது மற்ற நாடுகளில் எங்குமே இல்லை. இந்த தீர்த்தம் இரவு பகலாக வந்து கொண்டே உள்ளது. இந்த தீர்த்தம் இரவு பகலாக வந்து கொண்டே உள்ளது. இந்த தீர்த்தத்தை பக்தர்கள் குளிப்பதற்கு இரவு பகலாக வந்து கொண்டே உள்ளார்கள். தருமபுரி மாவட்டத்தில் மிக சிறப்பான இடம் என இதால் இது. அடுத்தது வணக்கம்.
இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா Theerthamalai, தருமபுரி டிஸ்ட்ரிக்கு. தருமபுரி டிஸ்ட்ரிக்லேருந்து எங்கேருந்து எப்படி வரலாம் அப்படின்னா சேலத்துலேருந்து harur வந்து வரலாம். சென்னை அப்படின்னாலும் திருவண்ணாமலை வந்து திருவண்ணாமலைலேருந்து தானிப்பட்டி, தண்டராம்பட்டி, theerthamalai அப்படி வரலாம். மெயின் ஜங்ஷன்னா harur, திருப்பத்தூர், எந்த ஏரியா, ஒசூர், எந்த ஏரியா இருந்தாலும் harur வந்துட்டு அரூர்லேருந்து வரலாம். எனி டைம் பஸ் இருக்கும். இங்கே சிறப்பு என்ன அப்படின்னா 5 தீர்த்தம்: ராமர் தீர்த்தம், குமார தீர்த்தம், கௌரி தீர்த்தம், அக்னி தீர்த்தம், அகத்தியர் தீர்த்தம். 5 தீர்த்தம் இருக்குது. இது வந்து 24/7 எப்பயுமே வருஷம் ஃபுல்லாக வந்துகிட்டே இருக்கும். மழை காலமாக இருக்கட்டும், வெயில் காலமாக இருக்கட்டும், எப்பயும் வத்துறது, எப்பயும் வர அளவு தான் வந்துட்டுருக்கும். இன்னொரு சிறப்பு என்ன, இது ராமாயணத்தோட ஒன்றி வருது. ராமர் வந்து சீதையை கடத்தி போனப்போ காப்பாற்றுறதுக்காண்டி ராமர் போனப்போ நிறைய பேர் வந்து உயிர் பலியாயிருக்கும். பிரம்மத்தி தோஷன்றது வந்து ராமருக்கு வந்துச்சு. அந்த தோஷத்தை தீர்க்கறதுக்காண்டி தான் தீர்த்தமலைக்கு வந்து பூஜை பண்ணுது. ராமர், அனுமர் எல்லாருமே வந்து பூஜை பண்ணாங்க. 48 நாள் பூஜை பண்ணோம். 48வது நாள் அனுமர் வந்து தீர்த்த எட்டுன்னு வர லேட் ஆயிடுச்சு. அதனால் சிவனிடம் வேண்டி ராமரால் அம்பு விடப்பட்டு வர வந்தது ராமர் தீர்த்தம். இன்னொன்று என்னென்னா ஹனுமன் வந்து தீர்த்தம் எட்டுன்னு வர்றாரு எங்கள் காசிலேருந்து. 48வது நாள் லேட் ஆகிறதால இங்கே வந்து பூஜை நடந்துருச்சுன்னு கோவத்தில் தூக்கி போட்டது ஹனுமன். தூக்கி போட்டது தான் ஹனுமன் தீர்த்தம். இங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் இருக்குது. இங்கே வரவங்க ஹனுமன் தீர்த்தம் போயிட்டு இங்கே வந்தால் எல்லாம் வந்து குறையும், எல்லாம் நிவர்த்தி ஆகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். நம்ம செஞ்ச பாவம் புண்ணியம் எல்லாமே வந்து கழிஞ்சிட்டு போகும். அதாவது ராமருக்கே வந்து அத்தனை உயிர் பலி ஆன பிரம்மத்தி தோஷத்தையே தீர்க்கக்கூடிய இடம் அப்படின்றதால நம்ம செஞ்ச பாவம் எல்லாமே அனைத்தும் வந்து தீந்துடும் அப்படின்றத ஐதீகம். அதனால தான் எத்தனை பேர் வராங்க. இப்போ 3வது மாதம் ஒருத்தவங்க இறந்துட்டாங்க தீட்டு கழிக்கிறதுக்கு அப்படின்னாலும் வந்துட்டு போகிறாங்க. பௌர்ணமி அமாவாசை முக்கியமாக ரொம்ப சிறப்பான நாள், ரொம்ப கூட்டம் வரும். மற்ற வீக்கெண்டில் எப்படி ஒரு 1000 பேர் 2000 பேர் வந்துட்டு போயிடுவாங்க.
எப்போ வேணாலும் வரலாம். தீர்த்தத்தை பார்க்க எப்போ வேணாலும், இரவு பகல் எப்போ வேணாலும் வரலாம். சாமி வந்து காலையில் 6 டு ஈவினிங் 6 மணி வரைக்கும்.
நாங்கள் திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளியிலேருந்து வரோம். கோயில் கும்மிடிக்கின்னு சொல்லுவாங்க. எங்கள் அண்ணாவோட குழந்தைக்கி மொட்டை அடித்து அது மாதிரி அதனால் வந்திருக்கோம்.
மலை ஏறி இறங்குறதே நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுத்தமான காற்று, அமைதியான சூழ்நிலை, இந்த அற்புதமான நீர், இது எல்லாமே வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயமாக இங்கே வாங்க. நாங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த தண்ணீர் எங்கேருந்து வருது, ஆண்டு முழுக்க எப்படி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு எவ்வளவோ பேர் கண்டுபிடிக்க முயற்சி பண்ணாங்க. ஆனால் யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. சிறுவாணி ஆற்று தண்ணி தான் சுவையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறத நம்ம நிறைய கேட்டிருப்போம். நான் அதை குடிச்சு பார்த்ததில்ல. ஆனால் இந்த தீர்த்த தண்ணீரை குடிச்சு பாருங்கள், அவ்வளவு சுவையாக இருக்கும், மருத்துவ குணங்களும் நிறைந்தது.
இங்கே ஒரு முறையாவது வர்றதுக்கு முயற்சி பண்ணி பாருங்க.
இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Aram foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.